ஒவ்வொரு காலகட்டத்திற்கு நாகூர் அணி பாட ஸ்பெஷல் சாங் என்று சொல்லி சிலது இருக்குது ரமதானுடைய காலத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நகரில் ஏழு வயதுடைய ஏழை பாலகன் முழுவதுமாக இஸ்லாத்தினுடைய கருத்துக்களை குழி தோண்டி புதைக்கிற பாடல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாள் மதினா நகர்தணிலே மஸ்ஜிது நபமி இந்த செய்தி இஸ்லாமிய வரலாற்றிலே எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி கிடையாது அதே மாதிரி தான் நபிகள் நாயகம் சலிஸ்ரனுடைய மரணத்துக்கு பிறகு பிலால் ரதியல்லானவர்கள் தொடர்பான ஒரு செய்தி என்று சொல்லி வாழ்க்கை கூறுவே தெருவுல எல்லாம் பித்தன் மாதிரி பைத்தியக்காரன் மாதிரி அவர் தெரிஞ்சாரு முகமது நபி எங்க முகமது நபி எங்க ஒரு நபி தோழர் இப்படி தெரியவும் இல்லை அவர்கள் தெரிகிறவர் மரணத்தை யாராலும் வெல்ல முடியாது நபிகள் நாயகமே மறைத்து விட்டார்கள் நபி தோழர்களே மறைத்து விட்டார்கள் என்று பாடிய அதே நாவினால் அஞ்சாத வீரம் கொண்ட ஆண்மை அலி யார் எங்கே எல்லோரும் நமனை விரட்டுவதற்கு மருந்தொன்று விக்குது நாகூர் தர்காவிலே என்று பாடியிருப்பார் நம யமன் உயிரெடுக்கக்கூடிய மலக்குள் மௌத்த விரட்டக்கூடிய மருந்தே நாகூர் தர்காவிலே இருக்குது அப்படின்பாரு அன்பின் சகோதர சகோதரிகளே நிறைய சகோதரர்கள் இந்த நீங்கள் பார்க்க போகிற நாகூர் எம் ஹனீஃபா அவர்களுடைய பாடல் தொடர்பான வீடியோ ஏன் ரிமூவ் ஆகியது என்று கேட்குறீங்க அது ரிமூவ் ஆகலை அந்த வீடியோ நம்மளே ரிமூவ் பண்ணிவிட்டு மீண்டும் அப்லோட் பண்ணியிருக்கிறோம் அதுக்கான காரணம் என்னென்னா அந்த வீடியோ போடப்பட்டதோடு நிறைய சகோதரர்கள் எனக்கும் தனிப்பட்ட ரீதியில் தொடர்பு கொண்டு நாகூர் ஹனீஃபா தான் மரணிச்சிட்டார்ல அப்போ அவரை பற்றி ஏன் பேசியிருக்கிறீங்க பேசியிருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க உண்மையிலே இந்த வீடியோவை நீங்கள் பின்னால் பார்க்க முடியும் நாகூர் எம் ஹனீஃபா அவர்களுடைய மறுமையினுடைய நிலை

பாடல்களை பாடிட்டு போயிருக்கிறாரு அவர் மரணித்தார் அவரை பற்றி பேசுறீங்களா நம்ம அவரை பற்றி இங்கே பேசல அவர் பாடி பாடல்களை பற்றி பேசுகிறோம் எனவே இந்த பாடல்கள் நம்ம பாடுகிற நேரம் அல்லது நம்ம அதை ரசிக்கிற நேரம் அதை அனுமதிக்கிற நேரம் நாமும் வைப்புக்கு துணை போனவர்களாக ஆகிருவோம் அல்லாஹூ தாலா மன்னிக்காத ஒரு குற்றம் இணை வைப்பாக இருக்கிறது எனவே இறைவன் மன்னிக்காமல் மறுமையில் எந்த பாவத்தையும் அல்லா நாடினா நம்ம மரணத்துக்கு பிறகு ஆனால் இணை வைக்கிற நிலை மௌத்தா போயிட்டோம்னா கண்டிப்பாக இறைவன் மன்னிக்க மாட்டான் எனவே தான் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட பின்பற்றிருக்க விவகாரங்கள் நாகூரிய மணிபாவினுடைய பாடல்களில் இருக்கக்கூடிய இஸ்லாத்திற்கு முரணான கருத்துக்கள் அதே போன்று இணை வைக்கக்கூடிய கருத்துக்கள் நாகூரிய மணிபாவினுடைய பாடல்களை நம்ம பாடலாமா பயன்படுத்தலாமா என்கிற வாதம் தான் இதில் முன்வைக்கப்படுகிறது பாருங்கள் உங்கள் கருத்துக்களையும் பகிருங்கள் நமக்கெல்லாம் தெரியும் புனிதமிக்க ரமதானுடைய மாதமாக இருந்தாலும் மற்றும் பல நேரங்களில் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே ரொம்ப பூத்த ஒரு விவகாரமாக இருப்பது நாகூர் இஎம் ஹனீஃபாவினுடைய பாடல்களாக இருக்கிறது இறைவனிடம் கையே அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை யம் அவர்கள் பல நூற்று கணக்கான பல ஆயிரக்கணக்கான பாடல்களை இசை திறக்கிறார் பாடியிருக்கிறார் இந்த பாடல்கள் ரமதானுடைய காலத்திலும் ரமதான் அல்லாத காலங்களிலும் இஸ்லாமியர்களுடைய அடையாளமாக கூட பார்க்கப்படுகிற அளவுக்கு பட்டி தொட்டி எல்லாம் ஒழிப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் டிஜிட்டல் யுகத்தில் கூட நாகூர் அனிபாவினுடைய பாடல்கள் இன்றைக்கும் வலம் வருவதை நாம் பார்க்க முடியும் அந்த அடிப்படையில் நாகூரியம் எம் பாடல்களை நம்ம பார்க்கிற போது கேட்கிற போது ரசிக்கிற போது நம்மை அறிய मिले ये பல இஸ்லாத்திற்கு முரணான இஸ்லாத்தையே தோண்டி புதைக்கிற பாடல்களை நாமும் ஏற்றுக்கொண்டு முணுமுணுத்து அதை நாமும் கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு அடிப்படையை அறிந்து தன்னுடைய பாடல்களை கவிதைகளை அமைத்துக் கொண்டவர் அல்ல என்பது நமக்கெல்லாம் தெரியும் அவர்கள் சினிமாவுக்கு பாடல்களை பாடியிருக்கிறார் அன்றைய காலத்தில் அவர் மரணிக்கிற வரைக்கும் நிலையாக இருந்த ஒரு கட்சியாக அறியப்படுகிற திமுகவினுடைய கலைஞர் கருணாநிதியினுடைய கட்சியினுடைய கட்சி கீதங்களையே அவருக்கு கட்சியிலும் பல பதவிகள் அரசியல் ஆட்சியிலும் அவருக்கு சில பதவிகள் கிடைத்திருந்தது எல்லாம் தெரியும் அந்த வகையில் பாடல் தொடர்பான ஒரு தெளிவூட்டலை நாம் என்னன்னா நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்முடைய கொள்கை நாம் என்ன கொள்கையில் ஏற்றுக்கொண்டிருந்தோமா இல்லையா இறைவனை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவனுக்கு இணை வைக்காத வாழ்க்கை அமைந்ததா இல்லையா என்கிற ஒரு மிக மிகப்பெரிய கேள்வி இறைவனிடத்தில் நமக்கு முன்வைக்கப்பட இருக்கிற காரணத்தினால் நாம் எக்காரணம் கொண்டும் இணை வைக்கிற காரியங்களில் ஈடுபட்டுக்கூட கூடாது இணை வைக்கிற வாசகங்களை பேசிவிடக்கூடாது இணை வைக்கிற வாசகங்களை அங்கீகரித்து என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் அந்த அடிப்படையில் ஆரம்பமாக இஸ்லாம் இந்த இசை அதே போன்று பாடல்களுக்கு என்ன இடத்தை வழங்குகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் இசையை அங்கீகரிக்கவில்லை என்பது நமக்கெல்லாம் தெரியும் அதே நேரத்தில் பாடல்களை பொறுத்தவரையில் நல்ல கருத்துள்ள பாடல்களை இஸ்லாம் எப்போதும் வரவேற்கிறது நல்ல கவிதைகளுக்கு இஸ்லாம் அங்கீகாரம் கொடுக்கிறது தீய கவிதைகளுக்கு இஸ்லாம் அங்கீகாரம் கொடுக்கவில்லை இன்னும் சொல்ல போனால் கவிதைகளால் ஒருவரை திருத்த முடியாது பதிலடி கொடுக்க முடியும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது கவிதைகளை நம்ம சொல்றதுனால அதனால் அவன் மனம் மாறி வருவான் இல்லை ரசிச்சுட்டு போயிருவான் அதனால தான் திருமலை குரான் கவிதைகளை பற்றி பேசுகிற போது வமா வமா நாங்கள் நபிகள் நாயகத்திற்கு கவிதையை கற்றுக் கொடுக்கவும் இல்லை அது அவருக்கு தேவையும் இல்லை என்று சொல்கிறது அதே நேரத்தில் நபிகள் நாயகம் சலல்லாஹுலேஸ் அவர்கள் நல்ல பாடல் வரிகளுக்கு அனுமதியும் கொடுத்திருக்கிறார்கள் சகி கு

சாபித் ரதி அல்லானவர்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்கிற வரலாற்று செய்திகளை சகிகள் புகாரி முஸ்லீம் உள்ளிட்ட பல ஹதீஸ் கலனங்களை நம்ம பார்க்க முடியும் எனவே நல்ல கருத்துக்கள் அடங்கிய கவிதைகளை இஸ்லாம் மறுக்கவில்லை மறுதளிக்கவில்லை ஏற்றுக்கொள்கிறது தீய கருத்துக்கள் இணை வைக்கிற வாசகங்கள் இஸ்லாத்தை குளிதோண்டி புதைக்கிற வாசகங்களை கொண்ட கருத்துக்களை ஒருபோதும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற அடிப்படையை ஆரம்பமாக புரிந்து கொண்டு நாவுரியம் அனீஃபா அவர்களுடைய பட்டி தொட்டியெல்லாம் ஒலிக்கக்கூடிய சில பாடல்கள் தொடர்பான வரிகளை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு உதாரணமாக இந்த புனிதமிக்க ரமதானுடைய காலம் ஒவ்வொரு காலகட்டத்திற்கு நாகூர் அணி பாட ஸ்பெஷல் சாங் என்று சொல்லி சிலது இருக்குது ரமதானுடைய காலத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எப்பொழுதும் ஈவினிங் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி ஒழிக்கக்கூடிய ஒரு பாடலாக இன்றும் இலங்கை வானொலி முஸ்லீம் சேவையில் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிற ஒன்றுதான் ஒரு நகரில் ஏழு வயதுடைய ஏழை பாலகன் என்கிற வாசகத்தோடு ஆரம்பிக்கிற ஒரு பாடல் ஒரு நகரில் ஏழு வயதுடைய ஏழை பாலகன் ஓயாது எண்ணி நான் மனதில் நோன்பயினும் உபவாச நன்மை சொல்லுவேன் கேட்பீரோ மாந்தரே என்று ஒரு ஆரம்பத்தில் சில வரிகளை சொல்லிவிட்டு நாகூரிய மணிஃபா அவங்க ஒரு பாடலை ஆரம்பிப்பாரு அந்த பாடல் என்ன கருத்தை சொல்லும்னா ஒரு நகரம் அந்த நகரத்திலே ஒரு சிறுவன் இருந்தான் அவன் நோன்பு பிடிப்பதற்கு ஆசைப்பட்டு கொண்டிருந்தான் ஆனால் அவன் சிறுவனாக இருப்பதால் அவனுடைய தாய் அவனை நோன்புக்காக எழுப்பாமல் சகருக்கு எழுப்பாமல் விட்டுடுறாங்க அடுத்த நாள் அவன் எழும்பி பட்டினி நோன்பாக இருக்கிறான் பட்டினி நோன்பில் இருக்கும்போது நோன்பு திறக்கிற நேரம் நெருங்குகிற போது அவன் பட்டினி தாங்காமல் மரணித்து விடுகிறான் இருக்கிறான் என்றும் பிறகு தாய் அழுது கொண்டிருக்கும் போது அந்த வழியாக வந்த ஒரு நல்ல மனிதர் ஊடாக அவன் மீண்டும் உயிர் பெறுகிறான் என்கிற கருத்தும் தான் இந்த பாடலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நீயே எழுவாய் என்று சாது கூறினாரதே நிமிஷத்திலே எழுந்து சிறுவன் இறையை வணங்கினான் நிமிஷத்திலே எழுந்து சிறுவன் இறையை வணங்கினான் பரவாயில்லை எவ்வளவு சூப்பரான பாட்டுன்னு நம்ம நினைப்போம் ஆனா ஒரு நகரில் ஏழு வயதுடைய ஏழைப் பாலகன் என்று ஆரம்பிக்கிற இந்த பாடல் முழுவதுமாக இஸ்லாத்தினுடைய கருத்துக்களை குளி தோண்டி புதைக்கிற பாடல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் உலகத்தில் நடக்கவே இல்லை எந்த ஹதீஸ் ஹதீஷ்கிரந்தங்களையும் கிடையாது இப்படி ஒரு சம்பவத்திற்கு எந்த ஆதாரமும் கிடையாது என்பது முதல் விவகாரம் இரண்டாவது விவகாரம் விட்ட ஒருவரை உயிர்ப்பிக்கிற ஆற்றல் இறைவனை தவிர யாருக்குமே கிடையாது அல்லாஹூ தாலா அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக தான் இரவு என்பதை நிரூபிப்பதற்காக சில நபிமார்களுக்கு அந்த அற்புதங்களாக ஒரு சில நிமிடங்களில் கொடுத்த சில விவகாரங்களை தவிர்த்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இப்படியான ஆற்றல் யாருக்கும் வழங்கப்படவில்லை அந்த ஆற்றல் இறைவனுக்குரிய ஆற்றல் என்றிருக்கும் போது இந்த பாடல் ஒரு சிறுவனை எவரோ ஒருவர் வந்து உயிர்ப்பித்தார் என்றும் அந்த சிறுவன் நோன்பு நோற்றிருந்தான் என்றும் பாடக்கூடிய பாடல் இஸ்லாத்தை முற்றுமுழுதாக குளி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு பாடல் எனவே இது இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இல்லாதது இப்படி ஒரு வரலாறு உலகத்தில் நடக்கவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே மாதிரி நாவூரிய மணிபாவினுடைய பாடல்கள் இன்னும் ஒரு பிரபலமான பாடல் என்னன்னு கேட்டா ஒரு நாள் மதீனா நகர்தனிலே ஓங்கும் மஸ்ஜிது நபவியிலே ஒரு நாள் மதினா நகர்தனிலே ஓங்கும் நபவியிலே என்று சொல்லி ஒரு பாடலை படிப்பார் உக்காஷா என்கிற ஒரு நபித்தோரோடு தொடர்பட்ட ஒரு பாடலாக அந்த பாடலை அமைத்திருப்பார் நபிகள் நாயகம் சல்லாஹ்ஸ்லமுடைய மரணம் நெருங்குகிறதாம் நெருங்குகிற போது அப்சூலுல்லாய் சல்லாஹ் வசலம் அவர்கள் நபித்தோர்களிடத்தில் நான் ஏதாவது பிழை செஞ்சிருக்கேனா பிழை செஞ்சா என்னை மன்னிச்சுக்கிறேங்க என்று சொல்லும்போது ஆமா நபி அவர்களை எனக்கு ஒரு பிழை செஞ்சுருக்கிறீங்க நான் ஒரு நாள் ஒட்டகத்தில் நீங்கள் மேலே இருந்துகிட்டு வந்தீங்க நான் கீழே போய்கிட்டு இருந்தேன் போகும்போது நீங்கள் ஒட்டகத்தை சாட்டையால் அடிக்கும்போது அந்த சாட்டை எண்ணில் பட்டு எனக்கு ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது எனவே அதே போன்ற ஒரு பதிலடியை நான் உங்களுக்கு தர வேண்டும் என்று உகாஷா அவர்கள் சொன்னதாகவும் அதற்கு பதிலடி தருவதற்கு தயார் வாங்கிக் கொள்கிறேன் என்று முகமது நபி தயாராகும் போது அதே சாட்டை தான் எனக்கு வேண்டும் என்று முகமது நபி இடத்தில் உகாஷா ரதி அல்லான் கேட்டதாகவும் உடனே பிலால் ரதி அல்லான் நபிக நபிகநாயம் அவருடைய வீட்டுக்கு சென்று அதை எடுத்து வந்ததாகவும் அந்த பாடலிலே இடம்பெறக்கூடிய செய்திகளை நீங்க பார்க்க முடியும் பிலால் ரதி அல்லா வீட்டுக்கு போவாங்க அங்க பாத்திமா ரதி அல்லாங்க இருப்பாங்க நபிக்கு பதிலாக அந்த சாட்டை அடியை நான் வாங்கி கொள்றேன் என்று சொல்லி

பொய்யர் இட்டுக்கட்டக்கூடியவர் என்று சொல்லி ஹதீஸ்கலை வல்லுநர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்க முடியும் எனவே இப்படி உகாஷா சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெறவில்லை இப்படி நடைபெற்றதாக நாகூரிய மதீனா நபவியிலே என்று சொல்லி ஓங்கி ராகம் எடுத்து இன்பமாக பாடக்கூடிய இந்த வரிகள் இஸ்லாமிய வரலாற்றில் நடக்காத ஒரு பொய்யான சம்பவம் எனவே இவற்றையும் உண்மை என்று நாம் நம்ப கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அதே மாதிரி

பெரியின் தியாக வாழ்க்கை என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடலும் இஸ்லாமிய வரலாற்றிலே நடக்காத ஒரு சம்பவத்தை ராகம் எடுத்து பொய்யாக இட்டு கட்டப்பட்ட செய்திகளை எடுத்து நாகூர் அவர்கள் பாடியிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் மரணத்திற்கு பிறகு நடந்ததாகத்தான் இந்த சம்பவம் சொல்லப்படுகிறது அதிலும் பிலால் ரஜியல்லானவர்கள் நபிகள் நாயகம் சல்லாஹுலம் அவங்க மௌத்தா போனதை ரசூலுல்லாவை தேடி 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 கடைசியில் அவரே மன

ஆரம்பம் தொடர்ந்து பதினான்கு வீடுகளை முடிக்கிற அளவுக்கு செல்ல வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை இந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதத்திலே அந்த மக்களுக்காக வாரி வழங்குங்கள் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலுவலம் அவர்கள் ஜக்காத்து பெற தகுதியான எட்டு கூட்டம் தொடர்பாக திருமறை குரான் நமக்கு கட்டுத்தருகிறது ரசூல் தாய் சல்லா அலுவலம் அவர்களும் நமக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள் அந்த எட்டு கூட்டத்தில் முல்லஃபத்துல் குலூப் உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடிய இஸ்லாத்தை தழுவக்கூடிய இந்த சகோதரர்களும் அடங்குகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்காக உங்களால் முடிந்த உதவிகளை வார்

மரணத்தை போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ரசூல்தா மரணிக்கவில்லை என்று நிற்கிற போது அந்த இடத்திற்கு வந்த இன்னக்க மையத்தூன் என்கிற வசனத்தை ஓதுகிறார்கள் இல்லா

என்பதை நாம் புரிந்துகொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இன்னும் சொல்ல பாடல்கள் என்றாலே முரண்பாடுகள் தான் என்பது நமக்கு எல்லாம் தெரியும் கவிதை பொய்யைத்தான் கற்றுத்தரும் என்கிற அடிப்படை யதார்த்தம் இருக்கிறது அந்த அடிப்படையில் நாவூர் அனிஃபாவுடைய பாடல்களும் அதற்கு விதிவிலக்கல்ல நாவூர் அனிஃபாவுடைய பிரபலமான ஒரு பாடல் தான் மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா மாறிடும் வாழ்விலே மூழ்குதல் நியாயமா என்று சொல்லி ஒரு பாடலை பாடியிருப்பார் மௌத்தையே நீ மறந்து இங்கு মদনা <laughs> ঘ மரணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடல் மன்னாதி மன்னரெல்லாம் நிரந்தரமா இருந்ததில்லை மகத்தான முறையில் வாழ்ந்த மனிதரெல்லாம் நிலைத்ததில்லை என்று சொல்லி உலகத்தில் யாருமே நிலைச்சதில்லை என்று அவர் அந்த ஒவ்வொருவராக சொல்லி காட்டி அத்தனை பேரும் மரணிக்கிறவர்கள் தான் என்று அந்த பாடலை அமைத்திருப்பார் அல்லாஹ்வின் அருட்சுடராம் அன்னல் தாஹான் நபி எங்கே மொகமத் நபிய மௌத்தா போயிட்டாங்களே அஞ்சாத வீரம் கொண்ட ஆண்மை அலி யார் எங்கே அலீபு அபீ தாலிப் அவர்கள் யாருக்கும் பயப்படாதவர் அவரும் மௌத்தா போயிட்டாரு எல்லோரும் போற்றுகின்ற அன்னை ஃபாத்திமா எங்கே ஃபாத்திமா ரதி அல்லாமலும் மௌத்தா போயிட்டார் இப்படி எல்லோருமே மரணித்து விட்டார்கள் மரணத்தை பற்றி அவர் பாடிய பாடல் எல்லோருக்கும் தெரியும் அஞ்சாத வீரம் அதே நாகூர் நாகூர் தான் விரட்ட விக்குது என்று சொல்லி ஒரு பாடலையும் இசைத்திருப்பார் மரணத்தை யாராலும் வெல்ல முடியாது நபிகள் நாயகமே மரணித்து விட்டார்கள் நம்முடைய தோழர்களை மறைத்து விட்டார்கள் என்று பாடிய அதே நாவினால் நமனை விரட்டுவதற்கு மருந்தொன்று விக்குது நாகூர் தர்காவிலே என்று பாடியிருப்பார் நமன்னா யமன் யமனை உயிரெடுக்கக்கூடிய மலக்குள் மௌத்த விரட்டக்கூடிய மருந்தே நாகூர் தர்காவில் இருக்குது அப்படின்பாரு என்னன்னா அந்த மருந்தை சாப்பிட்டோம்னா நம்ம சாக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை பாடி இருப்பார் உலகத்தில் மரணிக்காமல் நிரந்தரமாக உயிர் வாழுகிறவர்கள் என்று யாரும் இருக்க முடியாது ஈசா அலை அவர்கள் கூட மீண்டும் இந்த பூ திரும்பி மரணித்து விடுவார்கள் என்றுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிற போது மரணத்தை துரத்துவதற்கான மருந்தே நாகூர் தர்காவிலே இருக்கிறது என்று சொல்லி அவர் பாடியிருக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய இணை வைப்பை தூண்டக்கூடிய பல பாடல்களை நம்ம பார்க்க முடியும் அதே நேரத்தில் தான் நாகூரிய மணிஃபா அவர்கள் பாடிய மிக பெரும் சர்ச்சையை உண்டாக்கிய ஒரு சினிமா பாடலும் இருக்கிறது என் மதமா உன் மதமா ஆண்டவன் எந்த மதம் என்று அந்த பாடலை அவர் பாடியிருப்பார் மதமோ நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம் எந்த மதத்தில் நல்லவங்க அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த மதத்தில் தான் ஆண்டவன் இருக்கிறான் படைத்தவன் ரப்பு இருக்கிறான் எனவே ஓண்ட மதமாக என்னுடைய மதமான சண்டை பிடிச்சி இருவரா நம்ம எல்லாம் நல்லவங்களாக நம்ம மதத்தில் இறைவன் இருக்கிறான்னு அர்த்தம் என்று சொல்லி அவர் ஒரு பாடலை பாடியிருப்பார் இது இறைவனுக்கே மதத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது உங்களுடைய மார்க்கத்தை எனக்கு கற்றுத்தர வருகிறீர்களா என்று சொல்லி இறைவன் திருமறை குரானிலே கேட்கிற போது நாகூரிய மணிபா அவர்களுடைய பாடல் எப்படி அமைந்திருக்கிறது என்று சொன்னால் நல்லவங்க எந்த மதத்தில் அதிகமாக

கொள்ள வேண்டும் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை என்று அழகான வரிகளை பாடிய அதே நாகூர் அணிபா அவர்கள்தான் அடியார்க்கு அருள் செய்யும் அம்மா அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமா என்று சொல்லி ஒரு பெண்ணை பற்றி பாடியிருப்பார்கள் இறைவன்ட்டு தான் கையேந்தனு அவன் தான் நமக்கு எல்லா தருகிறான் என்று சொல்லி ஒரு பாடலிலையும் அடியாருக்கு அருள் செய்கிறார் அம்மா அம்மாட்ட போய் கையேந்துங்க என்று சொல்லி இன்னொரு பாடலிலும் அவர் பாடியிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியும் இதுவெல்லாம் நேருக்கு நேர் முரணான சிறுக்கை இணை வைப்பை கற்றுத்தரக்கூடிய கூடிய பாடல்களாக இருக்கிறது பகுதாது நகர் தீரா நபி தரை தவம் ஏந்தி யா தஸ்தகீர் அப்படின்பாரு அப்துல் காதர் ஜீலானிக்கு ஒரு தஸ்தகீர் என்கிற ஒரு பேரை சொல்லுவாங்க பல பேரும் அந்த பேர் எதுக்காக சொல்றாங்கன்னா அப்துல் காதர் ஜீலானி அவங்களும் அல்லாஹு தாலாவும் ஒரு பயணம் போய்கிட்டு இருந்தாங்களாம் அல்லாஹு தாலா திடீர்னு வலிக்கு ஆத்துக்குள்ள விழும்போது அப்துல் காதர் ஜீலானி அவங்க பாஞ்சி அல்லாவை பிடிச்சிட்டாங்களாம் பிடிச்சி முடி அல்லாஹ் என்ன சொன்னானா யா தஸ்தகீரே என்ன நீங்க பாதுகாத்துட்டீங்களே என்று அல்லாஹு தாலா சொன்னான் எனவே அல்லாஹுவையே கரம் கொடுத்து பாதுகாத்தவர் தான் அப்துல் காதர் ஜீலானி அதனால் அல்லாஹுவைத்த பேர் தான் யா தஸ்தகீர் என்று சொல்லி எழுதி வைத்திருப்பார்கள் அல்லாஹுதான் எல்லாம் பாதுகாக்கிறான் தான் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மகுல்லா அவர்களையும் படைத்திருக்கிறான் என்பது அல்லாஹு தாலா ஆத்துக்குள்ள வலிக்கு விழுந்தான் வலிக்கு விழுந்த அல்லாஹுவ வந்து அப்துல் காதர் ஜீலானி கைப்பிடிச்சு காப்பாத்தி விட்டாரு அதனால அல்லாஹூத்தாலா என்னை காப்பாத்திட்டியப்பா என்று சொன்னான் என்று சொல்லுவது எந்த வகை நியாயம் எந்த வகை இஸ்லாம் இப்படி ஒரு சம்பவம் இஸ்லாத்தில் நடந்திருக்குமா இஸ்லாம் கூறுகிற இறை தத்துவத்தையே தூக்கி கடாசி வீசுகிற ஒரு கருத்தா இல்லையா அந்த கருத்தை இந்த பாடல் சுமந்து வந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும் பகுதாது நகர்வாலும் தீரானபி தரை மீதில் தவம் ஏந்தி யா தஸ்தீர் என்னை கரம் பிடித்து பாதுகாத்தவரே என்று இறைவன் சொன்ன அப்துல் காதர் ஜீலானியை பற்றி பாடுகிறேன் என்று சொல்லித்தான் நாகூர் இம் ஹனீபா அவர்கள் இந்த பாடலை அமைத்திருப்பது மட்டுமல்லாமல் அந்த பாடலை நிறைய இணை வைக்கிற கருத்துக்களை நம்ம பார்க்க முடியும்

என்று சொல்லிவிட்டு நாவரியமா ஐய மணிஃபாவுடைய பாட்டை கேட்போம் சொல்லி இப்படி இஸ்லாத்தையே குளிதோண்டி புதைக்கிற பாடல்களுக்கு நாம் அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது எனவே இந்த பாடல்கள் சொல்லுகிற கருத்துக்களை ஒரு கணம் நின்று சிந்தித்து பாருங்கள் நான் எடுத்துக்காட்டுக்குத்தான் சில பாடல்களை சொல்லியிருக்கிறேன் ஏகப்பட்ட பாடல்களை இப்படி நாம் பார்க்க முடியும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹு தாலா நம் அத்தனை பேரையும் நல்ல வழிகளில் ஒன்றிணைப்பானாக வாஹர் அவ்வானா